ஹாய் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதிட்டு வர மூணாவது டெஸ்ட் Cricket போட்டி பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு. ராஜ்கோட்ல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆன இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல ஆன இந்தியாவுக்கு Rohit Sharma நூத்தி முப்பத்தோரு ரன்களும் ரவீந்திர ஜடேஜா நூத்தி பன்னெண்டு ரன்களும் அடிச்சதுனால முதல் இன்னிங்ஸ்ல India நானூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறமா முதல் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ண இங்கிலாந்துக்கு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சதுனால ஒரு கட்டத்துல இருநூத்தி இருபத்தி நாலு ரன்களுக்கு வெறும் ரெண்டு விக்கெட் மட்டுமே இழந்து வலுவான நிலையில இருந்தாங்க. இங்கிலாந்து அணிக்கு பென் டகெட் அதிரடியா விளையாடி சதம் அடிச்சு நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்களை எடுத்திருந்தாலும் இந்திய அணியோட போலிங்கை சமாளிக்க முடியாம இங்கிலாந்து அணி வெறும் முன்னூத்தி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமா நூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் முன்னிலையோட களமிறங்கின India மூணாவது நாள் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் எடுத்து ரெண்டு விக்கெட் இழந்திருந்தாங்க. ஜெய்ஸ்வால் அபாரமா சதம் அடிச்சு நூத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாலும் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இன்னொரு பக்கம் சுப்மன் கில் அறுபத்தஞ்சு ரன்களோட ஆட்டம் இழக்காம இருந்தாரு. இப்ப ரோஹித் சர்மாவோட நல்ல கேப்டன்ஷிப்பை பத்தி பேசின இங்கிலாந்து அணியோட முன்னாள் வீரரான நிக் நைட் என்ன சொல்லிருக்காருன்னா, நாம எப்பயுமே பாஸ் பாலை பத்தி தான் பேசுறோம். இப்ப கடினமான நேரங்கள்ல அது எப்படி வேலை செய்யாதுன்றத பத்தி பேச போறோம். இது உண்மையான பேஸ் பால்னு நான் நினைக்கல. இந்த சிறப்பான நாள்ல India சூப்பரா போலிங் போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். குறிப்பா Rohit Sharma அவரோட அணியை சிறப்பா வழி நடத்துறாருன்னு நான் நினைக்கிறேன். ஜோ ரூட் அவுட் ஆனதுல இருந்து இங்கிலாந்துக்கு எல்லாமே தவறா மாறிடுச்சு. அங்க இருந்து இங்கிலாந்து மீண்டதா நான் நினைக்கல. ஜோ ரூட்டோட விக்கெட் தற்காலிகமான திருப்புமுனை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் இந்த மாதிரியான நேரத்துல இங்கிலாந்து முடிஞ்சதா நீங்க நினைக்க கூடாது. இப்போ India வின் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்தாலும் இன்னும் நமக்கு ஒரு நல்ல போட்டி காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா Rohit Sharma அவங்களோட போலர்ஸை பயன்படுத்தின விதம் நல்லா இருந்துச்சுன்னு நிக் நைட் தெரிவிச்சிருந்தாரு.